மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். எப்ரத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாய் பூர்வத்தினுடையது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஒரு குழந்தையை பிறக்கிறதற்கும் சுமார் எழுநூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டதாக சொல்லப்பட்டதாக இந்த சரித்திரங்கள் கூறப்படுகிறது. ஆனால் கர்த்தர் பிறப்பார் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக அநாதி காலங்களுக்கு முன்பாகவே தேவனால் உரைக்கப்பட்டு வந்தது. நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று முதல் ஆறு வரையுள்ள வார்த்தைகளை நாம் அங்கே வாசிக்கும் போது அங்கே காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்ததை அறிந்து கிழக்கிலுள்ள சாஸ்திரிகள் இயேசுவை பார்க்கும்படியாக இங்கே எருசலேமுக்கு கடந்து வந்தார்கள். அப்போ அங்கே வந்தபொழுது ஏரோதுவின் நாட்களில் அவர்கள் கடந்து வந்தபோது அவர்கள் போய் கேட்டது, யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே என்று கொட்டாரத்தில் போய் கேட்கும்போது அப்பொழுது அந்த ராஜா வந்து எல்லாரும் சாஸ்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு கிறிஸ்து எப்போ பிறப்பார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறார். நாம் நாலு முதலுள்ள வார்த்தைகளை வாசிக்கும் போது அங்கே இப்படி கூறப்பட்டுகிறது. அவன் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடி வரச் செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள் யூதாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அது ஏனென்றால் யூதேய தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்கள் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு வருவார் என்று தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார். அப்போ தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்டது அங்கே வாசிக்கப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படி அநாதி காலங்களுக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட ஒரு தேவனை தேவனாக ஆராதிக்க நமக்கு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அந்த பாக்கியத்துக்காக நாம் கர்த்தர் என்ன செய்ய வேண்டும்? துதிக்க வேண்டும். நாம் வெறுமனேவே நாம் ஒரு கிறிஸ்பிர கிறிஸ்து பிறப்பு என்று சொல்லுகிறது லைட்டுகளும் ஸ்டார்களும் நல்ல உணவுப் பொருட்களும் விருந்துகளும் அல்ல. ஆனால் கிறிஸ்துவை பற்றி யதார்த்தமாக அவர் நமக்கு இரட்சகராக பிறந்திருக்கிறார் என்பதை நினைத்து அவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அது உண்மையான ஒரு கிறிஸ்துமஸை கொண்டாட கர்த்தர் நமக்கு எவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதம் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது ஒரு ஒரு பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. உமது வருகை குறித்து அநாதி காலங்களுக்கு முன்பாக தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, அப்பா நாங்கள் ஆண்டவரே அதவரே உம்மை தெய்வமாக ஆராதிக்க எங்களுக்கு கிடைத்த பாக்கியத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோட ஜீவித காலம் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் உம்மை ஆராதித்து துதித்து மகிழ்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.